குவைத்தினுடைய ஹைதர் குரூப்ஸினுடைய ஃபார்ம் திறப்பு விழாவிற்கு வருகை தந்தோம். இந்த நிகழ்வில் உணவு உபசரிப்புக்காக சேலம் RR பிரியாணி இங்கே வழங்கப்பட்டது. சேலம் RR பிரியாணியினுடைய உரிமையாளரை பற்றி எல்லா சமூக தளத்தில் இருக்கக்கூடிய எல்லா அனைவரும் அறிந்ததுதான். அவருடைய கடந்த கால வாழ்க்கை என்பது சாதாரண சாமானிய நிலையிலிருந்து இந்த நிலைக்கு அவர் உயர்ந்திருக்கிறார். அவருடைய உழைப்பும் அவருடைய தொழில் மீதான பற்றும் இந்த பிரியாணியில் இன்றைக்கு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. சாதாரண சாமானிய மக்களுக்கு பீஃப் பிரியாணியில் தொடங்கிய அவருடைய பிரியாணி பயணம் சேலம் RR பிரியாணி என்பது இன்றைக்கு உலகம் அறிந்த ஒரு பிரியாணியாக இன்றைக்கு மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் இந்த நிகழ்விலும் அது வெளிப்பட்டது. சிறப்பான பிரியாணி தயாரிக்கக்கூடிய நம்முடைய RR பிரியாணியுடைய உரிமையாளர், அவருடைய பிரியாணி மட்டுமல்ல, அவருடைய சமூக நீதி அரசியலும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் இந்த மண்ணுக்கேற்ற உணவையும் சரி, இந்த மண்ணுக்கேற்ற அரசியலிலும் சரி ஒரு சிறந்த செயல்பாட்டாளராக இருக்கின்றார். எனவே அவர் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். எனவே அவருடைய வளர்ச்சியில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இருக்கிறது, தமிழ் மக்களினுடைய நேசம் இருக்கிறது. அந்த நேசமும் வளர்வதற்கு இந்த நேரத்தில் நான் பிரார்த்திக்கிறேன். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாம் பரிமாறுறது எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. டேஸ்ட்டு எல்லாமே ஆல்வேஸ் நல்லா இருந்துச்சு. சூப்பர்.
இவ்வளோ பெரிய ஆள் மக்களுக்கு பரிமாற ஒரு நல்ல மனசு. நன்றிண்ணா. சூப்பராங்க சாப்பாடுலாம் நல்லா இருக்கும். ஓகே, நன்றிண்ணே.
ஊடக செய்திகள் யாவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RR தமிழில் கண்டு களியுங்கள்.